Kokuvil சம்பியன் வீதியில் இரண்டே முக்கால் பரப்பு காணியில் அமைந்த ஒரு மாடி வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து சம்பியன் கேகேஎஸ் வீதியிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பார்க்கணுண்டா நமது தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டா பார்க்கலாம். மற்றது இந்த வீட்டின் விலை வந்து ஆறு கோடி உரிமையாளர் சொல்லப்படுற விலை. ஆனால் வீட்டின் விவரங்களை பார்த்தா பிறகு நீங்கள் விலையிலே வந்து பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றும் வந்து இது புதிய ஒரு வீடு, இன்னும் குடிபுதல் செய்யலை. இப்போ வாங்குறவே தான் இந்த முதல்ல இந்த வீட்டில் வந்து குடி போகிறதுக்கு தனியாக இருக்கும். ஒரு மேலதிகமாக தகவல் ஏதாவது தேவைப்படுமா இருந்தால் எமது தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டால் நாங்கள் மேலதிக தகவல் தரக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு.